الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر. وأيضا قال الله تبارك وتعالى: فصل لربك وانحر. وقال نبينا صلى الله عليه وسلم: ما عمل بني آدم يوم النحر أحب إلى الله من إهراق الدم، إلى آخر الحديث. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தோம். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான துல்ஹஜ் மாதத்தின் முதல் ஜும்ஆவில் நாம் இருக்கின்றோம். துல்ஹஜ் மாதம் முழுவதுமே சிறப்பிற்குரியது. குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் சிறப்பிற்குரியது. அதனுடைய சிறப்புகளை சென்ற ஜும்மாவில் நாம் பார்த்தோம். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களில் சிறப்பாக குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை ஒன்பது பத்து, துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பது நாள் ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் மிக மிக சிறப்பிற்குரியதாக இருக்கின்றது. எனவே இந்த ஜுமாவுடைய புனிதமான நேரத்தில் துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாள் பத்தாவது நாளுடைய சிறப்பை நாம் பார்க்க இருக்கின்றோம்.
துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாளுக்கு ஹதீஸிலே அரஃபா என்று சொல்லப்படுகின்றது. அரஃபா தினம் இருக்கிறதே மிக மிக சிறப்பான ஒரு நாள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு ஆயத்தை இறக்கியிருக்கின்றார். அது சம்பந்தமாக நாம் ஹதீஸிலே பார்க்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு யூத அறிஞர் ஹலீஃபா இடத்தில் வந்து சொல்லுகின்றார், உங்களுடைய குர்ஆனிலே ஒரு ஆயத்து இருக்கிறது, ஒரு வசனம் இருக்கிறது. அது எந்த அளவுக்கு மகத்துவமிக்க வசனம் என்றால், அந்த வசனம், அந்த ஆயத்து எங்களுடைய வேதத்திலே தௌராத்திலே இறங்கியிருந்தால் இறங்கிய அன்றைய தினத்தை நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம். அந்த அளவுக்கு மகத்தான ஒரு ஆயத்து உங்களுடைய குர்ஆனில் இருக்கிறது சொன்னார். அவன் உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, இது என்ன ஆயத்துங்க? சொன்னார், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இந்த ஆயத்து மாயிதா என்ற சூறாவிலே வருகிறது. இதை கேட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இந்த ஆயத்து எப்போது இறங்கியது, எந்த நாளில் இறங்கியது, எங்கே இறங்கியது என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். இந்த ஆயத்து இறங்கிய தினத்தை நாங்கள் இரண்டு பெருநாளாக கொண்டாடுகின்றோம். ஒரு பெரு நீங்க சொல்றீங்க ஒரு பெருநாள், இந்த ஆயத்து இறங்கிய அந்த நாளை நாங்கள் இரண்டு பெருநாளாக கொண்டாடுகின்றோம். எப்படி என்றால், இந்த ஆயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஹஜ் செய்த போது ரசூலுல்லாஹ் மற்றும் சஹாபாக்கள் அரஃபாவிலே இருக்கின்ற பொழுது அசருடைய நேரத்திலே ரசூலுல்லாஹ் மீது இந்த ஆயத்து இறங்கியது. அன்று வெள்ளிக்கிழமையாக இருந்தது. அப்ப வெள்ளிக்கிழமை ஒரு ஈத், எங்களுக்கு ஒரு பெருநாள், அரஃபா ஒரு பெருநாள். அப்படி என்றால் இந்த ஆயத்து இறங்கிய நாள் இருக்கிறது எங்களுக்கு ரெண்டு பெருநாள் சொன்னாங்க. அப்படி என்ன ஒரு மகத்துவம் இந்த ஆயத்தில் என்று பார்த்தால், அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே கூறுகின்றான், அல் யௌம, இன்றைய தினத்தில், அக்மல்து லக்கும் தீனக்கும், நாம் உங்களுடைய தீனை பூர்த்தியாக ஆக்கிவிட்டோம்.
வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்தை நான் பூர்த்தியாக பரிபூர்ணமாக உங்களுக்கு தந்துவிட்டேன். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம் தீனா, இஸ்லாமிய மார்க்கத்தை நான் பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு ஆயத்து இந்த ஆயத். அப்போ அது எந்த நாள்? அதுதான் அரஃபாவுடைய அல் யௌம் என்ற அரஃபாவுடைய நாள். அப்போ அவ்வளோ மகத்துவமிக்க ஒரு நாள் தான் அரஃபாவுடைய நாள். அது மட்டுமல்ல, ஹதீஸிலே வருகிறது, இந்த நாளிலே அல்லாஹு தாலா சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு வேறு எந்த நாளிலும் சந்தோஷப்படுவதில்லை. அந்த அளவிற்கு அல்லாஹ் இந்த நாளிலே சந்தோஷப்படுகின்றார். இந்த நாளிலே ஷைத்தான் கேவலப்படுகின்ற அளவிற்கு வேறு எந்த நாளிலும் கேவலப்படுவதில்லை. அரஃபா நாள் எல்லா நாளை விட அல்லாஹ் சந்தோஷப்படுகின்ற நாள், ஷைத்தான் எல்லா நாளை விட கேவலப்படுகின்ற நாள் என்று ஹதீஸில் வருகிறது. ஏனென்றால் அல்லாஹு தஆலா இந்த நாளிலே சந்தோஷப்பட்டு சொல்லுகின்றான் தன்னுடைய அடியார்களை பார்த்து, நான் உங்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டேன், உங்களுடைய பாவங்கள் உலகத்தில் உள்ள மரங்களின் இலைகளின் அளவிருந்தால் மன்னித்து விட்டேன், மழை துளிகளின் எண்ணிக்கை அளவிருந்தால் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப அதை பார்த்து ஷைத்தான் கேவலப்படுகிறான் என்று ஹதீஸில் வருகிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நாள் தான் துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாள். அப்ப இன்றைய தினத்திலே நாம் என்ன அமல் செய்ய வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சியாமு யௌமி அரஃபா, அரஃபா நாளிலே நீங்கள் நோன்பு வையுங்கள். அரஃபா நாளிலே ஒரு நோன்பு வைத்தால் அஹதசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர சனதல்லதி கப்லஹு வ சனதல்லதி பஅதா, அரஃபாவுடைய ஒரு நாள் நோன்பு வைத்தால் சென்ற ஒரு வருஷத்தினுடைய பாவங்களும் அல்லாஹ் மன்னிக்கின்றான், வரக்கூடிய ஒரு வருஷத்தின் பாவங்கள் மன்னித்து விடுகிறான். அப்போ ஒரு நாளுடைய நோன்பு கவலை போர் இருக்கிறது. அதே போன்று துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த பிறை ஒன்பது ஒன்பதிலிருந்து பிறை பதிமூன்று வரைக்கும் ஒரு முக்கியமான அமலை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றது, ரசூலுல்லாஹ் சொல்லித் தருகின்றார்கள். அது என்ன? துல்ஹஜ் மாத பிறை ஒன்பது அரஃபாவுடைய அன்றைய தினத்தில், அதாவது ஃபஜிரில் இருந்து பிறை ஒன்பது ஃபஜிரில் இருந்து பிறை பதிமூன்று அசர் வரைக்கும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் தக்பீர் சொல்ல வேண்டும். ஃபர்லுடைய முடிந்து சலாம் கொடுத்த பிறகு தக்பீர் சொல்ல வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த்.
பெரியவர்கள், சிறியவர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாருமே என்ன செய்யணுங்க? இந்த தக்பீரை சொல்லணும். ஆண்கள் சப்தமாக சொல்லணும், பெண்கள் அமைதியாக வீட்டில் தொழுதுன்னு சொல்லணும். அப்போ இந்த முக்கியமான ஒரு நாள் அரஃபாவுடைய நாள். அதற்கடுத்து பத்தாவது நாள் மிக மிக சிறந்த ஒரு நாள் துல்ஹஜ் மாதத்துடைய பத்தாவது நாள். இந்த நாளிலே இரண்டு அமல்கள் அல்லாஹ் சொல்லுகின்றான். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். ஒன்று ஈதுடைய தொழுகை, இன்னொன்று குர்பானி. ஈதுடைய தொழுகை எல்லாத்துக்கும் பொதுவானது, வசதி உள்ளவர் வசதி இல்லாதவர் எல்லாத்துக்கும் பொதுவானது. குர்பானி வசதி உள்ளவர்கள் கடமை, வசதி இல்லாதவர் கொடுத்தாலும் நன்மை கிடைக்கும். குர்பானியுடைய என்ன சிறப்பு இருக்கிறதோ அந்த சிறப்பு கடமையானவர்கள் கொடுத்தாலும் கிடைக்கும். கடமை இல்லை இருந்தாலும் கொஞ்சம் வசதி இருக்குது அவர்கிட்ட, அன்றைய தினத்தில் வசதி இருக்குது வச்சுங்களேன், அவர் ஒரு ஆட்டையோ அல்லது மாட்டில் குர்பானி கூட்டு குர்பானி செய்து செய்கிறான்னு சொன்னால், கடமை இல்லாவிட்டாலும் குர்பானி கொடுத்தால் அந்த குர்பானி மூலமாக அல்லாஹ் ரசூல் என்ன சிறப்புகளை சொல்லியிருக்கின்றார்களோ அந்த சிறப்பு அவருக்கு கிடைக்கும். குர்பானி இருக்கிறதே, இதை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்றான், வல் புதுன மின் ஷஆஇரில்லா. குர்பானி இருக்கிறதே இது அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்களில் ஒன்று. ஷஆயிர்னு சொன்னால் நினைவு சின்னம், ஷஆயிருல்லா அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்கள். அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்கள் என்னென்ன அர்த்தம்? எந்த ஒரு பொருளை பார்த்தால், எந்த ஒரு பொருளை நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய நினைவு வருகிறதோ அது என்னங்க? அல்லாஹ்வுடைய நினைவு சின்னம். உதாரணமா பள்ளிவாசல் இருக்குன்னு வச்சுக்கங்களேன், இல்லை பள்ளிவாசல் பார்த்தோன்னு ஞாபகம் தான் இல்லையா? அல்லாஹ்வுடைய ஞாபகம் தொழக்கூடிய இடம். ஏன்? அல் மஸ்ஜித் புயு பைத்துல்லா, அல் மசாஜித் புயூத்துல்லா. பள்ளிவாசல் அனைத்தும் யாருடைய வீடுங்க? அல்லாஹ்வுடைய வீடு. அப்போ பள்ளிவாசல் பார்த்தோன்னே நான் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருது. அப்போ ஒரு பள்ளிவாசல், பள்ளிவாசலை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுவான், ஃபீ புயூத்தின் அதினல்லாஹ் அன் துர்ஃபஅ. அல்லாஹ்வுடைய பள்ளி நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் சொல்றான். கண்ணியப்படுத்துவது பல விதத்திலே, தொழுவதன் மூலமாக, திக்ர் செய்வதன் மூலமாக, அந்த பள்ளிவாசலை சுத்தம் செய்வதன் மூலமாக. பள்ளிவாசலை சுத்தம் செய்வதிருக்கிறதே அது அல்லாஹ் மிக உயர்ந்த ஒரு அமலாக இருக்கின்றது. ஏனென்றால் குர்ஆன் ஷரீஃபில் நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறான், அந்த ஹிரா பைத்திய, நீங்கள் ரெண்டு பேரும் பள்ளிவாசலை சுத்தம் செய்யுங்கன்னு சொல்கிறான். அப்போ பள்ளிவாசல் அதை கண்ணியப்படுத்துவது என்பது, அதை சுத்தப்படுத்துவது ஒரு கண்ணியம். ஹதீஸில் வருகிறது ஒரு சம்பவம் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் நடந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ரசூலுல்லாஹுடைய பள்ளி மஸ்ஜிது நபவி இருக்குல்ல, மதீனா மஸ்ஜிது நபவி, அந்த பள்ளி வாசலை தினசரி ஒரு பெண்மணி வந்து குப்பை கூளங்களை சுத்தம் செய்துட்டு போவாங்களாம். பள்ளிவாசலை வந்து சுத்தம் செய்துட்டு போவாங்க, தினசரி வருவாங்க. கொஞ்ச நாள் அந்த பெண்ணை காணாம், இந்த பெண்மணியை காணலை. இப்போ ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, எங்கே அந்த பெண்மணி, ஒரு பெண்மணி வந்து பள்ளிவாசலை சுத்தப்படுத்துவாங்களே, எங்கே அந்த பெண்மணி காணோம்? யார் ரசூலுல்லாஹ், அந்த பெண்மணி வஃபாத் ஆகிட்டாங்க, மௌத் ஆகிட்டாங்க, அவங்கள நாங்கள் ஜனாசத்தை வந்து அடக்கம் செஞ்சோம். இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு சொல்லிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம கவனிக்கிறோம். சொல்லி சொன்னார் ரசூலுல்லாஹ், அந்த பெண்மணி மௌத்தாகி அடக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள், அந்த பெண்மணிக்காக ரசூலுல்லாஹ் ஜனாசா தொலை வைத்தார்கள். ஹதீஸில் வருகிறது. யாருங்க? சாதாரண ஒரு பெண்மணி, ஏழை பெண்மணி பள்ளிவாசலை கூட்டி சுத்தம் செய்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்த அல்லாதான் சொன்னால், ரசூலுல்லாஹ் அவர்கள் அந்த பெண்மணி வஃபாத்தாகிவிட்டால், அடக்கம் செய்யப்பட்டு விட்டாலும் அந்த பெண்மணிக்காக ஜனாசா தொழுதுட்டு சஹாபாக்கள் சொன்னாங்க, அந்த பெண்மணி பள்ளிவாசலை கூட்டி சுத்தம் செய்த காரணத்தினால் நான் அந்த பெண்மணியை சொர்க்கத்தில் பார்த்தேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சாதாரண பள்ளிவாசலை கூட்டி சுத்தம் செய்யறதை நாங்கள் கண்ணியப்படுத்தணும். இப்போ சொல்ல வர்றது என்னவென்றால், பள்ளிவாசல் இருக்கிறதே அதுவும் என்னங்க, ஷாயிருல்லா, அல்லாஹ்வுடைய நினைவு சின்னம். அந்த வரிசையில் நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ் சொல்லுகின்றான், அல் புதுன மின் ஷாயிரில்லா, குர்பானி இருக்கிறது, இதுவும் அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்கள் ஒன்று. அப்ப இந்த குர்பானியை அல்லாஹ் சொல்லுகின்றான், வமன் யுஅல்லிம் ஷாயிரல்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்களை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ, ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப், அவன் உள்ளத்திலே தக்வா இருப்பதின் அடையாளம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய சின்னங்களை, அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்தினால் அவன் உள்ளத்தில் தக்வா இருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்முடைய உள்ளத்தில் தக்வா இருப்பதற்கு என்ன அடையாளம்? அல்லாஹ்வுடைய சின்னங்கள் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்? குர்பானி கொடுக்கின்ற பொழுது ஏதோ சடங்குக்காக குர்பானி கொடு, வருஷம் வருஷம் கொடுக்குறோம், அப்படி கொடுத்துடலாம்.
ஆட்டில் ஒரு ஆடு வாங்கி கொடுத்துட்டோம், ஒரு மாட்டில் கொண்டு குர்பானி கொடுத்துட்டோம், ஒரு சடங்காக நினைக்காமல் அதை அல்லாஹ்வுடைய நினைவு சின்னம், குர்பானி அல்லாஹுக்கு மகத்துவமானது, இந்த குர்பானி நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நீயத்தோடு அல்லாஹுக்காக நான் குர்பானி கொடுக்கிறேன், என்னுடைய காசு பெருசல்ல, என்னுடைய சொத்து பெருசல்ல, அல்லாஹ் சொல்லிவிட்டார், அல்லாஹ் சந்தோஷப்பட வேண்டும் என்று அல்லாஹு தாலாவுடைய அன்பை பெறுவதற்காக, அல்லாஹு தாலாவுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக அந்த குர்பானியை நாம் கண்ணியப்படுத்தி குர்பானி கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். அதைத்தான் அல்லாஹ் தாலா என்ன சொல்கிற குர்ஆன் ஷரீஃபிலே, நீங்கள் குர்பானி கொடுக்கிறீர்களே, லைன் யனால அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா, நீங்கள் குர்பானி கொடுக்கின்றீர்கள் அல்லவா, அந்த குர்பானுடைய இறைச்சியோ அதனுடைய ரத்தமோ எனக்கு வந்து சேர்றதில்லை. நீங்கள் குர்பானி கொடுப்பதனுடைய ரத்தமோ இறைச்சியோ சேர்றதில்லை. வலாகி யனாலுஹு தக்வா மின்கும், நீங்கள் எந்த நீயத்தோடு கொடுக்கின்றீர்களோ உங்களுடைய அந்த உயர்ந்த எண்ணம் இருக்கிறது அல்லவா, தக்வா, அந்த தக்வாவை தான் நான் பார்க்கிறேன், அந்த தக்வா தான் என்னிடத்தில் வந்து சேர்கிறது என்று நான் சொல்கிறேன். அதனால தான் குர்பானி கொடுக்குறோம். யாருக்காண்டி கொடுக்குறோம்? அல்லாஹ் காண்டி கொடுக்குறோம். ஆனால் சாப்பிட்றது யாருங்க? நம்ம தான் சாப்பிட்றோம். அல்லாஹ் சாப்பிட்றோம். குர்பானி யாருக்கு கொடுக்க யார் சாப்பிட்றது? நம்ம தான் சாப்பிட்றோம். குர்பானி கறி நம்முடைய வயிற்றுக்குள் போகிறது. குர்பானி ரத்தம் எங்கே போகுது? மண்ணுக்கு உள்ளே போகுது. ரத்தம் மண்ணுக்குள்ள, கறி வயிற்றுக்குள்ள. அல்லாட்ட போய் சேர்றது என்னங்க? அத்தக்வா மின்கும், நீங்கள் குர்பானி கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ் சந்தோஷப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்க வேண்டும் என்று அந்த நீயத்தோடு நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அந்த தக்வா என்னிடத்தில் சேருகிறது. அப்ப தக்வா அந்த நியத்தோடு நீங்கள் கொடுத்தால் அதனுடைய சிறப்பு என்ன? அல்லாஹ் சொல்லுகின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யௌமுன் நஹர் குர்பான் துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த பத்தாவது நாளில் நீங்கள் செய்கின்ற எல்லா அமல்களை விட அஹப்ப இலல்லாஹ், அல்லாஹுக்கு மிக மிக விருப்பமான அமல் இருக்கிறதே அது குர்பான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சொன்னார்கள், நீங்கள் குர்பானி கொடுக்கின்ற பொழுது அந்த குர்பானியினுடைய பிராணி அறுக்கின்ற பொழுது அதனுடைய ரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்பதாகவே, இன்னும் பூமியில் விழலை, அறுக்கின்ற பொழுது பூமியில் விழுவதற்கு முன்பதாகவே உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. அதான் அல்லாஹ்ட்ட போய் சேர்ந்து பாருங்க.
இன்னும் சொன்னார்கள் சஹாபாக்கள் கிடையாது, ரசூலுல்லாஹ் குர்பானி கொடுப்பதால் என்ன நன்மை? ஃபமாலனா ஃபீஹா யா ரசூலல்லாஹ் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பிகுல்லி ஷஅரத்தின் ஹசனா, நீங்கள் கொடுக்கின்ற குர்பானி பிராணியுடைய அந்த குர்பானி பிராணியில் இருக்கின்ற ரோமங்களின் முடிகளின் ஒவ்வொரு முடிக்கு பகரமாக ஒரு நன்மை என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்க, ஒரு ஆட்டை ஒரு மாட்டை குர்பானி கொடுக்குறோம், அதனுடைய முடி ரோமம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம கணக்கிட முடியுமா? நம்ம தலையில் எடுத்துங்க, நம்ம தலையில் எத்தனை முடியா இருக்கா தெரியுமா? இருக்கும் ஆயிரக்கணக்கிலையோ எத்தனை ஆயிரம் இருக்கும். யாரை எண்ணி பார்த்துருக்குமா? வெறும் தலைமுடி எண்ணி பார்க்க முடியல. குர்பானி பிராணி தலை முதல் கால் வரை ரோமங்கள் நிறைந்திருக்கின்றன. நம்ம தலையில் உள்ள முடியை எண்ணி பார்க்க முடியல, அவ்வளோ முடி இருக்கு. குர்பானி பிராணி தலையிலிருந்து கால் வரைக்கும் ரோமங்களே ரோமங்கள் நிறைந்திருக்கின்றன. அப்ப அந்த ஒவ்வொரு முடிக்கு பகரமாக ஒவ்வொரு ரோமங்களின் பகரமாக நன்மை கிடைக்கும் என்றால் அப்ப அல்லாஹ் தாலா அந்த குர்பானி எந்த அளவு ஏற்றுக்கொள்ளார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இன்னும் சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் குர்பானி கொடுக்கின்றீர்களே, இந்த குர்பானி பிராணி நாளை மறுமை நாளில் நீங்கள் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டுமே ஆனால் அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பதற்கு வாகனமாக அல்லாஹ் தாலா இந்த குர்பானி பிராணி கொடுப்பான் என்று ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம். இந்த அளவிற்கு குர்பானுடைய சிறப்பு இருக்கின்றது. ஆகவே துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாள், பத்தாவது நாள், ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாள், பத்தாவது நாள் ஈதுடைய தொழுகை குர்பானி கொடுக்கின்ற அமல் செய்யக்கூடிய தொழு நாள். இந்த ரெண்டு நாள் மிக மிக சிறப்பானது. எனவே நாம் இந்த இரண்டு நாளை நல்ல அமல்கள் செய்து அல்லாஹு தாலாவுடைய திருப்பொருத்தை பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அடுத்து குர்பானி சம்பந்தமாக குர்பானி பிராணி எடுத்துக்கொண்டால் ஒட்டகம் கொடுப்பதாக இருந்தால் ஒட்டகம் அஞ்சு வயசு பூர்த்தியானதாக இருக்கணும். ஒட்டகம் அஞ்சு வயசு பூர்த்தியானதாக இருக்கணும். மாடு கொடுப்பதாக இருந்தால் ரெண்டு வருஷம் பூர்த்தியானதாக இருக்கணும். ஆடு கொடுப்பதாக இருந்தால் ஒரு வருஷம் பூர்த்தியானதாக இருக்கணும். குர்பானுடைய நேரம் துல்ஹஜ் மாதம் பெருநாள் தொழுகை முடிந்த பிறகு ஆரம்பமாகுது. பெருநாள் தொழுகை முடிந்ததிலிருந்து பிறை பனிரெண்டு அசர் வரைக்கும் கொடுக்கலாம். பத்தாம் நாள் கொடுப்பது மிக சிறப்பு. வாய்ப்பில்லை என்றால் பதினொன்று பன்னெண்டுடைய அசரை கொடுக்கலாம்.
அடுத்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், குர்பானுடைய அந்த மாமிசத்தை கறியை மூணு பங்காக போடணும். ஒரு பங்கு ஏழைகளுக்கு கொடுக்கணும், ஒரு பங்கு உறவுகளுக்கு கொடுக்கணும், ஒரு பங்கு தான் பயன்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு நம்மளாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆக இதுவெல்லாம் குர்பானி சம்பந்தமான சட்டங்களாக இருக்கின்றன. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் துல்ஹஜ் மாதத்தினுடைய சிறப்புகளை, குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து நாளுடைய சிறப்புகளை, அதிலும் குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாவது பத்து நாளுடைய சிறப்புகளை நாம் முழுமையாக பெறக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.